ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் பயிற்சி ரெண்டு புள்ளி மூணில் ஃபஸ்ட் கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறான்? வெளிப்புற ஆரம் முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டரும் உட்புற ஆரம் பதினெட்டு சென்டிமீட்டரும் உடைய வட்டப்பாதையின் பரப்பளவுனா, இது வெளிப்புறம்னா கேபிட்டல் ஆரம், இது உட்புறம்னா ஸ்மால் ஆரம் எடுத்துக்கலாம். அப்போ பாருங்கள், வெளிப்புற வெளிப்புற ஆரம் capital R is equal to முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர், உட்புற ஆரம் ஸ்மால் ஆர் பார்த்திங்கன்னா பதினெட்டு சென்டிமீட்டர். அப்போது வட்ட பாதையின் பரப்பளவு அளவு is equal to பார்த்திங்கன்னா பை கேபிட்டல் ஆர் ஸ்கொயர் கழித்தல் பை ஸ்மால் ஆர் ஸ்கொயர் சதுர அலகுகள்னு வரோம். அப்போது பை பொதுவாக வெளியே எடுத்திங்கன்னா கேபிட்டல் ஆர் ஸ்கொயர் கழித்தல் ஸ்மால் ஆர் ஸ்கொயர். அப்போது பையோட மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு, கேபிட்டல் ஆர் என்னது முப்பத்தி ரெண்டு ஸ்கொயர் கழித்தல் பதினெட்டு ஸ்கொயர். அப்போ இருபத்தி ரெண்டு பை ஏழு, இது பெருக்கல்னா முப்பத்தி ரெண்டு பெருக்கல் முப்பத்தி ரெண்டு கழித்தல் பதினெட்டு பெருக்கல் பதினெட்டு. அப்போது இருபத்தி ரெண்டு பை ஏழு முப்பத்தி ரெண்டு பெருக்கல் முப்பத்தி ரெண்டு நீங்கள் பெருக்குனீங்கன்னா முப்பத்தி ரெண்டு பெருக்கல் முப்பத்தி ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு, ரெண்டு மூணு ஆறு, மூணு மூணு ஒன்பது. அப்போது நாலு ஆறு ஆறு கூட்டிங்கன்னா பன்னிரெண்டு, மீதி ஒன்று பத்து. அப்போது ஆயிரத்தி இருபத்தி நாலு. ஆயிரத்தி இருபத்தி நாலுன்னு வரும். அதுக்கப்புறம் பதினெட்டு பெருக்கல் பதினெட்டுனா பதினெட்டு பெருக்கல் பதினெட்டு, எட்டு எட்டு அறுபத்தி நாலுக்கு நாலு ஆறு ஓர் எட்டு எட்டு, எட்டோட ஆறு கூட்டினீங்கன்னா பதினாலு, எட்டு ஒன்று எட்டு ஓர் ஒன்று ஒன்று. அப்போ நாலு நாலோட எட்டு கூட்டிங்கன்னா பன்னிரெண்டு, மீதி ஒன்று, அப்போது மூணு. அப்போ முந்நூற்றி இருபத்தி நாலு, முந்நூற்றி இருபத்தி நாலுன்னு வரும். அப்போ இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆயிரத்தி இருபத்தி நாலில் முந்நூற்றி இருபத்தி நாலு நீங்கள் கழிச்சிங்க. அப்போது ஆயிரத்தி இருபத்தி நாலு முந்நூற்றி இருபத்தி நாலு. அப்போ நாலில் நாலு போச்சுன்னா பூஜ்ஜியம், ரெண்டில் ரெண்டு போச்சுன்னா பூஜ்ஜியம், பத்தில் மூணு போச்சுன்னா ஏழு, ஏழுநூறு. ஏழுநூறுன்னு வரும். அப்போது ஏழால் வகுத்திங்கன்னா ஒரு ஏழு ஏழு, இந்த ரெண்டு பூஜ்ஜியம் அப்படியே வரும். அப்போ நூறு. அப்போ என்ன வருது? இருபத்தி ரெண்டு பெருக்கல் நூறு. அப்போ இது பெருக்குனிங்கன்னா ரெண்டாயிரத்து இரநூறுன்னு வரும். சென்டிமீட்டரில் சொல்லியிருக்கிறதுனால சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு வரும். அப்போ கடைசி என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் வட்ட பாதையின் பரப்பளவு பளவு is equal ரெண்டாயிரத்தி இரநூறு சென்டிமீட்டர் ஸ்கொயர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர்.